Tamiljanam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ரொம்பவுமே பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஜனாதிபதி உரையின் மீதான விவாதம் தான் இன்னைக்கு பத்திக்கிட்டு இருக்கிற ஒரு டாபிக். அதுல rahulgandhi அவர்கள் பேசின விஷயங்கள் அடுக்கடுக்கா சர்ச்சைகளை கிளப்பிக்கிட்டே இருக்கு.
அதில் முதல் விஷயம், இன்னைக்கு rahulgandhi பேசுனதில் ஓபிசி மக்களுக்கான ஒரு மரியாதை இந்த அரசாங்கம் தருவதில்லை, இந்த நாட்டில் ஓபிசி மக்களுக்கான குரல் அதிகாரம்லாம் நசுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம்.
That the OBC population of this country is not one less than 50%, possibly 55%. With the production paradigm I spoke of, which works together with the production paradigm I spoke of, is the participation of lower castes, OBCs, Dalits, Adivasis, in the wealth of this country. There are, there are OBC MPs in the BJP. There are OBC MPs in the BJP. There are Dalit MPs in the BJP. There are Adivasi MPs in the BJP. Remember, you are OBCs, you have 50% of the population and you have absolutely no power. I know that you're sitting there and you cannot even open your mouth. That is the truth of the country.
இப்போ இந்த வீடியோவில் rahulgandhi என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னால், பாஜகவிலேயே பல ஓபிசி எம்பிக்கள்லாம் இருக்கீங்க, இந்த நாட்டில் 50% மேலே ஓபிசி மக்கள் இருக்காங்க, ஆனால் அப்படி இருந்தும் அவங்களுக்கான ஒரு மரியாதை, ஒரு அதிகாரம், ஒரு குரல் வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பிளஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகலயே நிறைய எம்பிக்கள் இருக்கீங்க, உங்ககிட்ட இருந்தும் அதிகாரம் வந்து பறிக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீங்கள் ஒரு டம்மி ஓபிசி எம்பிக்கெலாம் அங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது எதிரில் உட்காந்துட்டு இருந்த மத்திய அமைச்சர், பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் கிரண் ரிஜிஜு எந்திரிச்சு கொந்தளிச்சிருக்காரு. அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துடுவோம்.
So, Prakash Jati Janganna is the core architecture of the participation revolution in this country that we are going to bring.
प्रधानमंत्री का चेहरा आपको दिखाई नहीं देता है? प्रधानमंत्री का चेहरा आपको दिखाई नहीं देता क्या? आप अंधे हो गए हैं क्या? देश का सबसे बड़ा नेता का चेहरा नहीं दिखता है, ये अंधेरा हो गया है, parliament में है। ये कुछ दिखता नहीं है।
இப்போ இந்த காணொலியில் கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க ஐயா, ஓபிசி மக்களுக்கு அதிகாரம் தரலன்னு சொல்றீங்களா, உங்களுக்கு முன்னாடி யார் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க, Prime Minister Narendra Modi ஓபிசிங்க ஐயா அப்படின்னு சொல்லி rahulgandhi சொன்ன அந்த ஒரு குற்றச்சாட்டை அந்த இடத்துலயே துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு காட்சியானது நம்மளால் பார்க்க முடியுது. rahulgandhiக்கு நல்லாவே தெரியும், இது வரைக்கும் congress கட்சியிலேருந்து பிரதமராக யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி யாருமே கிடையாது. அதே மாதிரி கடந்த 3 ஜனாதிபதிகள் இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சிக்கு வரும்போது பிரணாப் முகர்ஜி இருந்தார். அதுக்கு அடுத்தபடி வந்த ஜனாதிபதி ஆகட்டும் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒரு ஷெட்யூல் கேஸ்டை சார்ந்தவர். தற்போதைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு ஷெட்யூல் ட்ரைபை சார்ந்தவர். அந்த திரௌபதி முர்மு அவர்களை congress கட்சி தலைவர்கள் rahulgandhi, சோனியா காந்தி எல்லாம் எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க அப்படிங்கிறத 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான்.
இவ்வளோ விஷயம் இருக்கும்போது rahulgandhi வந்து அரைச்சமாவே OBC caste and sex, OBC caste and sex அப்படின்னு சொல்லி அரைச்சமாவே அரைச்சிட்டு இதுக்கு மேலே அவர் அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போறாரு அப்படிங்கிறதும் ஒரு அரசியல் விமர்சகர் சார்பில் இருந்து ஒரு கேள்வியா இருக்கு.
சரி, ஜனாதிபதி திரௌபதி முர்முவாது இவங்க BJP எலெக்ட் பண்ண பிரசிடென்ட்ன்றதுனால ஒரு கிரட்ஜ் வச்சு பேசிட்டாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இவர்களுடைய சொந்த கட்சி தலைவர் அவரை இவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ஒரு நம்ம பிரியங்கா காந்தி வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது உள்ள குடும்பம்லாம் இருக்கு, ராபர்ட் வாட்ரா இருக்காங்க, அவங்களுடைய பசங்கள்லாம் இருக்காங்க.
வாசல்லே தாக்கல் பண்ணும்போது
ஏன் இவர் ஒரு அவர் எஸ்சி கம்யூனிட்டியை சார்ந்தவர் மல்லிகார்ஜுன கார்கே, அவரை எட்டி பார்க்குறாரு ஆதங்கத்தோட, எஜமானங்கிற வந்து எங்களை உள்ள கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி.
மல்லிகார்ஜுன கார்கே.
இந்த ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு congress மறுபடியும் மறுபடியும் எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து அவங்க இந்த அரைச்சமாவை அரைச்சிக்கிட்டே அரசியல் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் parliament சம்பந்தமாக நிறையா சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.